Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கி அருகே பூவற்றக்குடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் விலையில்லா மிதிவண்டியை சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் வழங்கினார். தமிழகம் முழுவதும் தமிழக அரசால் பள்ளி கல்வித்துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்து பல்வேறு வகையில் மாணவ மாணவிகளுக்கு கல்விக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக இன்று பூவற்றக்குடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் 61 மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டியினை சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் வழங்கினார். அப்போது அவர் பேசுகையில், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளிலும் திடீர் ஆய்வினை மேற்கொண்டு பள்ளிகளில் உள்ள குறை நிறைகளை கேட்டறிந்து உடனுக்குடன் நிறைவேற்றி வருகின்றார் என கூறினார். நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள், அரசு அதிகாரிகள், கட்சி நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கட்டிடங்கள், பள்ளிகளுக்கு தேவையான கட்டிடங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதே மாதிரி இங்கே உடைக்கப்பட்ட நீர்த்தேக்க தொட்டிக்கு 30,000 லிட்டர் நீர்த்தேக்க தொட்டி கட்டுவதற்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்து, நம்ம பள்ளி வளாகம் பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய இடம், இதில் மரங்கள் நடவு செய்து பசுமையாக மாற்றலாம். இந்த ஆண்டு வருகின்ற ஆண்டில் இந்த பள்ளியை பசுமை பள்ளி திட்டத்தில் சேர்த்து 20 லட்சம் ரூபாய் இந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்காக வழங்குவதற்கு நடவடிக்கை மேற்கொள்வேன் என்பதையும் தெரிவித்து, அது இன்னும் ஒரு மாத காலத்திற்குள்ளாக அந்த நிதி வந்து சேரும். அதையும் நீங்கள் பயன்படுத்தி இந்த பள்ளியை மிகச்சிறந்த பள்ளியாக மாற்ற வேண்டும். நிறைய எந்த பள்ளியிலும் இல்லாத அளவுக்கு பெற்றோர்கள் இங்கே வந்திருக்காங்க. இங்கே நம் பிள்ளைகளுக்கான இந்த விழாவில் நாம் பங்கேற்க வேண்டும். நம் பிள்ளைகளுடைய கல்வியை நாம் கண்காணிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அவர்களும் வந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பெற்றோர்களா 100 நாள் வேலையிலிருந்து வந்திருக்கீங்களா? சரி, மாற்றி கொண்டாந்து தலைவர் உட்கார வச்சுட்டேன். அது இருந்தாலும் நம்ம பிள்ளைகள் எங்கே இருந்தாலும் படிக்கணும், கல்வி முக்கியம். அதையும் நம்ம கவனத்தில் எடுத்து நாட்டினுடைய வளர்ச்சி அந்த நாட்டினுடைய கல்வியால் தான் அளவிடப்படுகிறது. அந்த அடிப்படையில் கல்வியில் சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு இன்றைக்கு இருக்கிறது. நம் தொகுதியில் இருக்கின்ற பூவற்றக்குடி பகுதியில் இருக்கின்ற ஊராட்சி இருக்கின்ற அருகில் இருந்த ஊராட்சியில் படிக்கக்கூடிய 3-4 ஊராட்சியிலிருந்து இங்கே படிக்கிறார்கள். பெரியாளூராக இருக்கட்டும், இங்கே இருக்கின்ற ஆவணத்தக்கோட்டையாக இருக்கட்டும், ராஜேந்திரபுரம், திருநாளூர், இப்படி 4-5 ஊராட்சியிலிருந்து மாணவ செல்வங்கள் படிக்கக்கூடிய இந்த பள்ளியை இன்னும் மிக சிறப்பாக நீங்கள் மாணவ செல்வங்களை வழிநடத்த வேண்டும். அவர்கள்.